இதுதான் முதல் கிச்சன், பர்ஃபெக்டான ஒரு கிச்சன். இங்கே இது பார்த்தீங்கன்னா ராஜநிலை. இதுதான் முறைப்படி கீழே தலைவாசல். நானும் எங்கள் மாமாவும் பழைய வீட்டில் நாங்கள் எப்படி ஓட்டு வீட்டில் வந்து இந்த இந்த இடத்துல நாங்கள் வந்து வாழ்ந்தோமோ அதே வீட்டில் தான் அதே அளவு தான். நாங்கள் எந்த இதுவும் செவுரு கிவுரு எதுவுமே உடைக்கல. பழைய செவுருலேயே வந்து நாங்கள் வந்து வீடு கட்டிட்டோம். இது மட்டும்தான் கொஞ்சோண்டு தள்ளி போட்டுருக்கேன். இது வந்து குழந்தைங்களுக்கு, என்னோட பொண்ணுங்களுக்கு. அவ்வளோதான் தம்பி. இதுக்கு மேலலாம் ஒன்றும் பெருசாக எதுவும் கட்டல. இதுக்கு மேலலாம் ஒன்றும் பெருசாக கட்டல. கிச்சனை சமைச்சுக்கலாம், சாப்பிட்டுக்கலாம்.
வேற என்ன பண்ணலாம்?
அந்த இது இங்கிட்டு வாங்க. இது கொஞ்சம் ஹாலு. இதில் வந்து வீடியோ போட்டுக்கலாம், டான்ஸ் பண்ணிக்கலாம், பாடிக்கலாம், படுத்துக்கலாம். சாரி, படுக்க முடியாது, உக்காந்துக்கலாம் சேர் போட்டு. ரொம்பவே கஷ்டப்பட்டு கட்டியிருக்கேன். நான் கட்டல, கொத்தனார், எலக்ட்ரிஷியன், பால் சீலிங் இந்த மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாங்க பெட்ரூம் காட்டுறேன். பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இதுதான். இதான் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மெலோடியான சாங் போட்டு மேலே பால் சீலிங்கை பார்த்துக்கிட்டே தூங்கலாம். ஏன்னா இது என்னோட பிரம்மாண்டமான ஒரு கனவு. இங்கே தான் பாத்ரூமு. அவசரத்துக்கு வந்து போய்க்கலாம். நான் ரொம்ப நாள் ஆச்சு வெஸ்டர்ன் டாய்லெட்டில் போய். முத முத நான் தான் போவேன். இது வந்து சிங்கு, கை கழுவிக்கலாம், மூஞ்சி கழுவிக்கலாம். இதில் திறந்து விட்டா குளிச்சுக்கலாம். இங்கே பாருங்க, நான் இனிமேல் ஷவரில் தான் குளிக்க போகிறேன். இனிமேல் இதில் திறந்து விட்டா தண்ணி வரும். ஆனால் இப்போ நான் திறக்க மாட்டேன், வேலை இன்னும் முடியல. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பால்கனி. நாங்கள் போகிற மாதிரி டபக்குடின்னு விழுந்துடாதீங்க, இன்னும் கம்பியெல்லாம் போடல. இதை இங்கே வெளியில் வந்து இந்த டோரை திறந்து ரோட்டை பார்த்துக்கலாம், யார் போகிறாங்க என்னன்னு சைட் அடிச்சுக்கலாம். இன்னும் நிறைய வேலைகள் முடியல. இந்த கபோர்டுங்க, இது கபோர்டில் வந்து துணி வச்சுக்கலாம். மேலே ஏதாவது வேஸ்டேஜ் பொருள் போட்டுக்கலாம். இது வந்து பால்கனிங்க. முன்னாடி ஃப்ரண்ட்ல ஒரு பால்கனி. யாராவது வெளியில வந்தாங்க அப்படின்னா நான் மேலே நின்னே வந்து ஒரு காலிங் பெல் அடிச்சா போதும், நான் மேலே வந்து பார்த்துட்டு கீழே இறங்கிடுவேன். வந்து இந்த சுவிட்ச் வந்து ஆஃப் பண்ணிக்கிறது. நம்ம கீழே வந்தா இந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிறது.
ஓ, சூப்பர்.
வாம் லைட்.